இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கைக்கு தங்க வளையல் நிச்சயம். ஏன்னா இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இருக்கிற தானியத்திலேயே வெள்ளைச்சோளத்தில் தான் அதிகப்படியான சத்து இருக்குது. இந்த வெள்ளைச்சோளம் நல்ல சத்துடையது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இதுக்காக நம்ம ஒரு கப்பளவு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கலாம். கூடவே அரை கப்பளவு கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எந்த கப்பில் வெள்ளைச்சோளம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பளவு கடலைப்பருப்பு, கால் கப்பளவு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறோம். கூடவே அதை விட கம்மியாக கால் கப்பளவுக்கும் கம்மியாக பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் நம்ம இது கூட சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட. இப்போ 2-3 முறை தண்ணி ஊற்றி இதே போல் கை வச்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு முறை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறை செய்வீங்க. என்னோட இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், உங்களுக்கு சலிக்கவும் செய்யாது. இப்போ தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதை வடித்து எடுத்துக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வெள்ளை சோளம் நம்ம சேர்த்துக்கிறதால இது ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு ஏற்கனவே பிளான் இருக்குது அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் கூட செய்ய ஆரம்பிச்சிடலாம். அல்லது மினிமம் நாம் இதுக்கு ஒரு 3 மணி நேரம் டைம் கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறி கிடைக்கும். நான் இதை நைட்டு ஃபுல்லாக தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லாவே ஊறி போயிருக்குங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப நம்ம கழுவக்கூடாது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா உங்களுக்கு செய்கிறதுக்கு டைம் கிடைக்கலன்னா தண்ணி அப்படியே வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் கூட நீங்கள் எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு எல்லாத்தையும் இதில் போட்டுட்டோம். அரை கப்பளவு தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து சேர்த்துக்கிறதால இதை அரைகிறதுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. கொஞ்சம் கூட துருதுருன்னு இல்லாமல் நல்லா சூப்பராக மாவு மாதிரி அரைஞ்சு கிடைக்குங்க. அரைக்கும் போதே அரை கப்பளவு தண்ணி சேர்த்துருந்தேன். தேவைப்பட்டால் ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்காக நிறைய தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். தண்ணி கம்மியாக இருந்தால் தான் நல்லது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவு எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து கொட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு தான் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இதில் ஏற்கனவே தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது. அதனால் ஸ்பூன் வச்சு இந்த உப்பை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது தோசை மாவுக்கு நம்ம கலக்கி வச்சுக்கக்கூடிய மாவை விடையும் இது கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். இட்லி மாவை விடையும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கூட நல்லது தான். இதே போல் நம்ம அரைச்சிட்டு உடனடியாகவே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது புளிக்க வைக்கணும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அரைச்ச உடனேயே டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை கப் அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கிறோம்.
இது கூட நம்ம ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். நல்ல வாசனையாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட துருவின தேங்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிக்சியில் போட்டெல்லாம் அடிக்காதீங்க. அதை அப்படியே தனியாக கூட எடுத்து வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் இருந்ததால் மிக்சி ஜாரில் போட்டு இதே போல் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்படி நம்ம அரைச்செடுக்கும்போது துருவின மாதிரியே கிடைக்கும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. பல்ஸில் போட்டு 4 முறை சுற்றுனீங்கன்னாவே அழகாக நல்லா பூ மாதிரி கிடைக்கும் பாருங்கள். இதை அரைச்சிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரமோ ஒரு பவுலோ எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காய் பூ எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மாவு அரைச்சோம் இல்லைங்களா, அப்போ கூட நீங்கள் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம், தப்பு கிடையாது. நான் இன்றைக்கி தேங்காய் அரைக்கும் போது ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருந்தேன். இது கூடவே அரைக்கப்பளவு அவல் சேர்த்துக்கிறோம். வெறுமனே தேங்காய் வச்சு கூட செய்யலாம். ஆனால் இந்த அவலும் சேர்த்து செய்யும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த அவலும் சேர்த்து செய்கிறோம். அவல் இல்லைன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக இனிப்பு சேர்த்துக்கிறோம். நாட்டு சர்க்கரை அரைக்கப்பளவு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப்பளவு தண்ணி இதே போல் தெளித்து ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதே போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுவே வெல்லம் சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி கூட தேவைப்படாது. தண்ணியோட அளவு அதிகப்படாமல் கொஞ்சமாக ஊற்றி இதே போல் தெளிச்சிட்டு கை வச்சே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அவல் ட்ரையாக இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து இதே போல் பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இதே போல் வாழை இலைகள் எடுத்துக்கலாம். இதே போல் வாழை இலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வாழை இலை வச்சே செஞ்சுக்கலாம். உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் ரொம்ப ஈஸி தான். வாழை இலையில் செஞ்சோன்னா வாழை இலையில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். மாவு புளிக்க வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அரைச்ச உடனேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வாழை இலையில் நம்ம எண்ணெய் எதுவும் கூட அப்ளை பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம தண்ணியில் மட்டும் கழுவி எடுத்தால் போதும். ஒரே ஒரு கரண்டி மாவு மட்டும் எடுத்துக்கோங்க. இதே போல் தோசை மாவு ஊற்றுற மாதிரி இதே போல் பரத்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணியாக மாவு வச்சுருந்தீங்கன்னா இலையில வழிஞ்சு ஓடிடும். அதுக்காக தான் மாவு ரொம்ப தண்ணியாக அரைச்சி நம்ம எடுக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்திங்கன்னா வாழை இலையில் ஊற்றும் போது அது வலியாமல் அப்படியே இருக்கும். ஒரு வேளை நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ இன்னும் மாவு கெட்டியாகிடும், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி அரிசி மாவு எதுவுமே சேர்த்துக்கலை. அரைக்கும் போதே தண்ணியோட அளவு கரெக்டாக பார்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம இதே போல் மாவு பரத்தி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த அவல் ஸ்டஃபிங் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு நம்ம இலையை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட வேண்டியதான். ரெண்டு சைட்லேயும் இதே போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா மாவு வழிஞ்சு கீழே வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மாவை ஊற்றிட்டு இதே போல் மடிச்சுட்டு அதை ரெண்டு சைடையும் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி மாவு ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் இலை ஃபுல்லாக மாவு ஊற்றி வச்சிங்கன்னா அது அங்கே எங்கே சிந்தி மாவு வெளியே வந்துடும். இந்த மாதிரி அதை வந்து நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இட்லி தட்டு எடுத்துகிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இலையாக இதே போல் வைக்கணும். அப்போ தான் அந்த இலையோட மடிப்புகள் மேலே வராமல் இருக்கும்.
அவ்வளோதான், நம்ம செஞ்சது எல்லாத்தையும் இதே போல் எடுத்து வச்சாச்சு. ரொம்ப ஈஸி. இது நம்ம ஒரு ஸ்நாக்ஸு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் இப்படி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இது நல்லா வெந்து வர்றதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். நான் இன்றைக்கி 10 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தேன். 10 நிமிஷம் டைம் கொடுக்கும்போது தான் இது நல்லா வெந்து கிடைக்கும். அந்த இலையோட நிறமும் நல்லா மாறி கிடைக்கும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இலையோட நிறம் நல்லா மாறி இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தாவே தெரியும் நமக்கு நல்லா வெந்து இருக்கிறது. நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட அந்த மாவு வலியாமல் சூப்பராக அப்படியே ஒட்டி இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கீழே தூக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். ஃபேன் காற்றுக்கீழ ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வெள்ளைச்சோளத்தில் ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வெள்ளைச்சோளம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அதில். பொதுவாக வெள்ளைச்சோளம் வாங்கினாங்க அப்படின்னா அதில் வெள்ளைச்சோளம் பணியாரம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் நமக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட தேவைப்படாது. ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ணும், ஈஸியான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்போட அளவு நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அது நம்முடைய விருப்பம்தான். பிச்சு பார்க்கும்போது பாருங்கள், உள்ளேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் இதை ஒரு சாயங்கால டைமில் தான் செஞ்சுருந்தேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனேயே குழந்தைங்க எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. செஞ்சு அதை வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் செய்ய மாட்டோமா அப்படின்னு தோணுச்சு. ஹெல்த்தியான எண்ணெயே இல்லாமல் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பொதுவாகவே நம்ம ஒரு கொழுக்கட்டையோ ஒரு இலையடையோ செய்கிறோம் அப்படின்னா அரிசி மாவு தான் அதிகமாக சேர்த்து நம்ம செய்வோம். ஆனால் இந்த மாதிரி தானியங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தங்க வளையல் கிடைக்குமா கிடைக்காதுன்னு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.